நீண்ட நாள் எஜாகுலேட் பண்ணலன்னா அந்த கெமிக்கல்ஸ்னால ப்ராஸ்டேட் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். நீங்கள் டாக்டர்ஸையும் போக வேண்டாம், உடல்நிலை குறைவு வர்றது கம்மியாகுது, தற்கொலை எண்ணங்கள் குறைகிறது, விவாகரத்து குறைகிறது. பட்னி கிடக்கிறது கடுமையான மன உடல் ரீதியான சிக்கல்களை உருவாக்கும். வணக்கம். தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுனால இருபது நன்மைகள் இருக்கு, மிகப்பெரிய நன்மைகள். புரோஸ்டேட் சுரப்பில வந்து கடுமையான கெமிக்கல்ஸ் உருவாகுது. அது எஜாகுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நல்லது. நீண்ட நாள் எஜாகுலேட் பண்ணலன்னா அந்த கெமிக்கல்ஸ்னால புரோஸ்டேட் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். தாம்பத்திய உறவு ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கிறவருக்கு கிட்டத்தட்ட நாற்பது சதவிகிதம் அந்த புரோஸ்டேட் கேன்சர் வாய்ப்பு குறைகிறது. இது நிரூபிக்கப்பட்ட விஷயம். ஹார்ட் அட்டாக் கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் வருவது குறைகிறது. பல்வேறு பிரச்சனைகள், மன டிப்ரெஷன் வர்றது கம்மியாகும். உடலுறவு ரெகுலராக பண்ணும்போது ஐஜிஏ ஆன்டிபாடிஸ் அதிகமாகி இன்ஃபெக்ஷன், கிருமி தொற்று வருவது, ஜலதோஷம், பல்வேறு கிருமி தொற்றுகள் வருவது வந்து வெகுவாக குறைகிறது. ஏராளமான நன்மைகள் இருக்கு. அதே மாதிரி நாங்கள் தான் சொல்லுவோம், sex a day keeps doctors and lawyers away. நீங்கள் டாக்டர்ஸையும் போக வேண்டாம், உடல்நிலை குறைவு வர்றது கம்மியாகுது, தற்கொலை எண்ணங்கள் குறைகிறது, விவாகரத்து குறைகிறது. அதனால உடலுறவு என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்கு. உடலுக்கும் மனதிற்கும் உடலுறவு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் மகாத்மா காந்தி போல சில நேரங்களில் உடலுறவை தவிர்த்து தள்ளி வைப்பது என்பது ஒரு மனோபலத்தை அதிகரிக்கும். இப்போ பல்வேறு சிற்றின்பங்களை நீங்க குறைச்சிக்கிட்டே வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா உங்க மனோபலம் அதிகமாகிறத பார்க்க முடியும். இது சாதாரண நபர்களுக்கு அல்ல. பட்னி கிடக்கிறது கடுமையான மன உடல் ரீதியான சிக்கல்களை உருவாக்கும். ஒரு நாலு நாள் ஒருத்தர் பட்னியாக கிடக்கிறார், சாப்பாடு கிடைக்கல அவருக்கு, அவர் சாப்பிட விரும்புகிறார், கிடைக்கல, கடுமையான மன உளைச்சலையும் உடல் ரீதியான ஒரு சோர்வையும் ஏற்படுத்தும். ஆனால் மகாத்மா காந்தி போல உண்ணாவிரதம் இருக்கிறாங்க நாட்டுக்காக அப்படின்னும் போது அது மனோபலத்தை அதிகரிக்கும். அதுபோல உடலுறவில் இந்த மாதிரி இன்பங்கள் எல்லாம் ஈடுபடாமல் இருக்கிற ஒருத்தரை இப்போ மகாத்மா காந்தி வந்து யாரோ துப்பாக்கியை காட்டி கூட மிரட்ட முடியாது, நான் கொன்னுடுவேன், நீ இந்த மாதிரி பொய் சொல்லு அப்படின்னா அவர் அதை சொல்ல மாட்டார். அந்த மனோபலம் கொடுக்கிறது அப்படின்றது சில நேரங்களில் உண்மையாகவே உடலுறவை துறந்து நிற்கிறவங்களுக்கு ஒரு மனோபலம் அதிகரிக்கிறது நம்ம பார்க்க முடியும். ஆனால் சாதாரண மனிதர்களுக்கு அது அல்ல. சாதாரண மனிதர்களுக்கு உடலுறவு நல்லது. கணவன் மனைவியும் ரெகுலராக செய் செக்ஸ் பண்ணுறது அவங்க வாழ்நாளை நாலரை வருஷம் அதிகமாகுதுன்னு பல்வேறு ஆய்வுகளை நிரூபிச்சிருக்காங்க. பெண்களுக்கும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறைகிறது. பல நன்மைகள் இருக்கு. அதனால உடலுறவு நல்லது.